Hi friends, welcomes to our channel. நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். வந்து Homemaker's World நேமில் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் வந்து ரெசிபிஸ் வீடியோஸ் வரும். கிட்ஸு நான் எப்படி பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பாய் பேபியும் ஒரு த்ரீ மந்த் பாய் பேபியும் இருக்காங்க, ரெண்டு பேபி இருக்காங்க. அந்த ரெண்டு கிட்ஸ் நான் எப்படி பார்த்துக்கிறேன், ப்ளஸ் வீட்டை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த வீடியோவை ஆரம்பிச்சிருக்கிறேன். சாரி, இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்களோட சப்போர்ட் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் ஃபஸ்ட் டைமாக நான் என்ன ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறேனாக்கா, நமக்கு ஸ்டார்டிங் என்ன வேணும், எழுந்ததுமே நம்ம குடிக்கிறது டீ. அதை வந்து நல்லா ஒரு சூப்பராக இருந்தால் தானே நமக்கு அந்த டேவே ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அது எப்படி சும்மா சூப்பராக நல்லா ஒரு கலர்ஃபுல்லாகவும் நல்லா ஒரு ஸ்மெல்லோட வாசனையோடவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கணும், வாசனையாகவும் இருக்கணும், நல்லா குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கணும். அது போல் எப்படி போகிறதுங்கிறத தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இது வந்து நான் வந்து மூணு பேருக்கு டீ போடுறேன். எனக்கு, என்னோடய ஹஸ்பண்டுக்கு, என்னோடய பையனுக்கு மூணு பேருக்கு டீ போடுறேன். ஒரு கிளாஸ் பால் எடுக்கிறீங்கனாக்கா நீங்கள் ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க போதும். நான் வந்து எக்ஸ்ட்ரா பால் எடுக்க எக்ஸ்ட்ரா தண்ணி எடுத்தேன். அதுக்கு வந்து நான் எங்கள் மூணு பேருக்கு வந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் கிட்ட சுகர் போட்டேன். மூணு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டு ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக சுகர் போட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு டீ தூள் போட்டேன். நான் வந்து த்ரீ ரோசஸ் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால ஒன்றரை ஸ்பூன் போட்டு இதில் நல்லா ஸ்மெல் கொடுக்கறதுக்கு காரணமே அப்போவே வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டுருங்க. ஒரு சிலர் வந்து எல்லாம் பால் பொங்கி வந்து கொதிக்கும் போது தான் சுகர் டீ தூள் போடுவாங்க. பால் ஊற்றி வச்சதுமே நீங்கள் போட்டுவிடுங்க. அது பிறகு அது பொங்கி வருமா, அது பிறகு கொதிக்கும் போது நல்லா கொதிக்க விடுங்க, நல்லா சுண்ட விடுங்க. அதுக்கு சுண்டி வந்த பிறகு அப்படியே எடுத்து ஊற்றி குடிச்சிட்டாக்கா கண்டிப்பாக நல்லா இருக்காது. டீ வந்து எப்போவுமே நுரையோடு இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஆற்று நல்லா ஆற்றுங்க. அதாவது ரொம்ப நேரம் ஆற்றணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஹைட்டாக தூக்குற மாதிரி ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றுனீங்கனாக்கா ரெண்டு மூணு முறை நல்லா நுர வரும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா டீ நல்லா கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா டீ எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு டிக்காக இருக்கும். டிக்காக ஒரு கொதிக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய டீ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். இனிமேல் வீடியோஸ் கண்டினியூவாக வரும். யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவும் இன்ட்ரெஸ்டான வீடியோவாகவும் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Bye friends.